சிறிய முருகனுக்கு அரோகரா என் அந்த குழந்தையே ஒரு வருடமாக நீ ஏங்கி கேட்ட உன்னுடைய உறவை உன்னுடைய கையிலே உன் அப்பன் முருகன் நான் ஒப்படைக்க போகின்றேன் தங்கமே நீ எப்பொழுதும் நடந்ததை மறந்துவிட வேண்டாம் அதிலிருந்த அனுபவம் தான் உன்னுடைய வலிமை இன்னும் நடக்காத விஷயத்துக்கு பயப்படாமல் அதை வெற்றியாக மாற்றும் நம்பிக்கை வைத்திரு தங்கமே ஏனென்றால் நான் உன்னுடன் இருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் சிக்கல்கள் உன்னை நிறுத்தாமல் உயர்த்தும் படிகளாகவே மாறும் இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக வரும் உன்னுடைய மன தைரியம்தான் உனக்கு மிக பெரிய ஆயுதம் நீ பேசும் நல்ல வார்த்தைகளும் நல்ல மனதாலும் உன்னுடைய செயல்களில் நிச்சயம் வெற்றி வரும் தொலைவில் இருந்து அல்ல மிக அருகில் இருந்து கூட நல்ல செய்திகளும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும் நம்பிக்கையோடு இரு தங்கமே நல்லதே நடக்கும் உன்னுடைய

பலனை எல்லாம் நான் லேசாக மாற்றி விடுவேன் நீ எதிர்பார்த்த பார்த்த உதவிகள் தாமதம் ஆனாலும் திடீர் என்று ஒரு தகவல் மூலமாகவே உன்னிடம் வந்து சேரும் ஆகையால் நிம்மதியாக இரு ஒரு வருடமாக நீ என்னிடம் கேட்ட உன்னுடைய உயிரான உறவை உன் கையில் கொண்டு வந்து நான் ஒப்படைக்க போகின்றேன் அந்த உறவுடன் நீ நீண்ட காலம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க போகின்றாய் இந்த உறவு உனக்கு எவ்வளவு முக்கியம் என்பது எனக்கு மட்டுமே தெரியும் அதனால் தான் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த உறவையே நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே உன்னுடைய ஒரு வருட காத்திருப்புக்கான பரிசை பெற்றுக்கொள் உனக்காக உன் அப்பன் முருகன் நான் கொடுக்கின்றேன் எப்போதும் எங்கும் உனக்கு வழித்துணையாக நான் மட்டுமே